நாராயணாய. நாம இன்னைக்கு இந்த லைவ் டெலிகாஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிலா தோரணம். நம்மளுடைய நூத்தி எட்டு திருப்பதிகள்ல நூத்தி ஆறாவது திருப்பதியா இருக்கக்கூடிய நம்மளுடைய திருமலா திருப்பதியில இருக்கிற இந்த திருமலா திருப்பதியில இருக்கிற இந்த சிலா தோரணத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. சிலா தோரணம் அப்படின்னா என்ன? சிலா அப்படின்னா கல்லுங்க, தோரணம்னா வளைவு. இந்த மாதிரியா அதிசயமான கல்லாலான வளைவு வந்து உலகத்துல மூணு இடத்துல இருக்கு. அதுல நம்மளுடைய திருமலா திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் கோயில்லையும் இந்த சிலா தோரணம் இருக்கு. இது வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் வந்து பழமையான ஒரு கல்லால வந்து ஆனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஒரு அபூர்வமான ஒரு வெரைட்டியா இந்த கல் வந்து அமையுதுங்க. இந்த மாதிரியான கல் வகைகள் வந்து வேற எங்கேயும் இல்லை. இப்ப இதை பத்தின ஒரு இதை வந்து நம்ம இங்கே பார்ப்போம். இந்த இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது ரொம்ப அழகா வந்து இதை எடுத்திருக்காங்க. இது ஒரு அபூர்வமான புவியியல் வளைவாக வந்து கருதப்படுகிறதுங்க. இந்தியாவில் மட்டுமின்றி ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டத்துல இந்த வளைவு வந்து இது ஒண்ணுதான் இருக்குங்க. இது போன்ற வளைவுகள் உலகத்துல இரண்டு தான் இருக்கு. இவை வந்து அமெரிக்காவின் வானவில் வளைவு அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. இன்னொன்னு வந்து இங்கிலாந்தின் டால்டி ரேடியம் படிகப்பாறைகள் மேல வந்து உருவாகிய ஒரு வளைவு இருக்குங்க. இதன் வயது வந்து சுமார் நூத்தி ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது கோடி வருடங்கள் அப்படின்னு சிலர் கணக்கெடுப்புல சொல்றாங்க. இது பன்னெடுங்காலமாவே வந்து இயற்கை அரித்த எதிர்ப்புகளை வந்து சமாளித்து உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வளைவுகளாக வந்து இது இருக்குங்க. வானிலை காரணங்களாலும் நீர் அரிப்பினாலும் இந்த வளைவு வந்து உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய நீளம் இருபத்தி ஐந்து அடி, உயரமும் பத்து அடியும் பத்து அடி வந்து இருக்குங்க. இந்த வளைவுல இருந்துதான் அருள்மிகு வெங்கடேஸ்வர பெருமாள் வந்து தோன்றினாரு. அதாவது வெங்கடேஸ்வர பெருமாளுடைய சிலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து இதுல இருந்து தான் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள கோயில்ல தான் அதன் இருப்பிடமாக வந்து பெருமாள் வந்து இருக்கிறாருங்க. அந்த அழகான வளைவை வந்து இப்போ நம்ம போய் பார்ப்போம். இதற்கான ஆராய்ச்சிகள் வந்து நிறைய அழகா எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான தோட்ட அமைப்புகள் வந்து இங்க மிக அழகாக வந்து எடுத்திருக்காங்க. ஓம் நமோ வெங்கடேஷாய. இந்த அழகான வளைவுகளை பார்க்கறதே மிக அதிசயமான ஒரு நிகழ்ச்சியாக கருதப்படுது. மேலும் மார்கழி மாசம் அப்படிங்கிற இந்த தனுர் மாசத்துல பெருமாள் கோவிலிருந்து இன்று சனிக்கிழமை மற்றும் பௌர்ணமியா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க அழகான இந்த வளைவை பார்த்து பெருமாளுடைய தரிசனத்தை வந்து பெறுங்க. ஓம் நமோ நாராயணாய.
திருப்பதி திருமலால வந்து வைகுண்ட ஏகாதசி திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் இங்கே நிறைய கூடியிருக்காங்க பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக. இந்த மாதிரி இருநூத்தி ஐம்பது கோடி வருடத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த சிலா தோரண கற்களை வந்து பார்த்து நீங்களும் இறையருள் பெறுங்க. ஓம் நமோ நாராயணாய.
ஏய் ஆமா தல்ல.
நியூஸ் கொடுப்பா.